இது முந்தி.
ம்.
ஒவ்வொரு அதில் இந்த இதில் வேறு டிசைனு, இதில் இருக்குல்ல, இதில் உள்ள டிசைன் வேறு, இதில் உள்ளது வேறு.
ஆ.
அது நம்ம அந்த நூலை மாற்றி மாற்றி போட்டோம்னா டிசைன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், மாற்றி வந்துடும்.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே தமிழர்களோட பிரதான ஆடைன்னு பார்த்தீங்கன்னா அதுல சேலை ஒரு ஒன்று இருக்குங்க. காஞ்சிபுரம் பட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு காரைக்குடி கண்டாங்கி சேலையும் ரொம்ப மவுசுக்கு இங்கே அதிகம் அதிகம். சமீபத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காரைக்குடி கண்டாங்கி சேலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆயிருச்சு. காரைக்குடி கண்டாங்கி சேலைக்கு என்னெல்லாம் இருக்கு, அதுல நெசவு தொழிலில் ஈடுபட்டு இருக்கவங்க என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறாங்கன்னு நேரடியாக கலாய்வுக்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வணக்கம் சார், உங்களோட பேர் என்ன சார்?
என் பேர் சாஸ்திரி.
எவ்வளவு வருஷமா இந்த இதுல ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமாக பார்த்துட்ருக்கோம் அந்த வேலையை.
ஓகே, காரைக்குடி கண்டாங்கி சேலை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன பொதுமக்களை சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்ன?
இதில் எடுத்தோம்னா நல்லா இருக்கும். உடலுக்கு வந்து இந்த கா காட்டனாக இருக்கிறனால வெயில் காலத்துக்கும் நல்லா இருக்கும், மழை காலத்துக்கும் நல்லா கட்டிக்கிடலாம்.
ம்
உடம்புக்கு வந்து ஹீட்டு இந்த இதெல்லாம் வராமல் இருக்கும்.
ம் ம்
ரெண்டாவது நம்ம எல்லாம் குவாலிட்டியான நூல் சாயமெல்லாம் போடுறதுனால எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலுமே அப்படியே இருக்கும்.
ம்
அதனுடைய தன்மை மாறாமல் இருக்கும், கேரண்டியாக இருக்கும், சாயமும் கேரண்டியாக இருக்கும், சுருங்காது.
ம் ம் ம்
நல்லா துவைச்சி கட்டலாம். துவைச்சிட்டு தேய்ச்சிக்கிட்டோம்னா நம்ம புது சேலை ஏட்டமே வந்துடும்.
ஓகே,
குறைஞ்சது பத்து வருஷத்துக்குனாலும் யூஸ் பண்ணலாம், அப்படியே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கலரு டிசைன் எல்லாமே.
நீங்க இன்னும் நெசவு தொழில தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப எல்லாருமே மிஷின் அந்த மாதிரி போயிட்டாங்க. நெசவு தொழில் பண்றவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆமாம்,
அப்படி இருக்க இதை ஏன் கைவிட இன்னும் மனசு வரல? அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
இது மிஷின்னா எல்லாருனாலும் செய்ய முடியாது. அதுக்கு முதலீடுகள் நிறையா வேணும். அந்த அளவு உற்பத்தி நிறையா வந்துடும்.
ம் ம்
அதை விற்கிறதுக்கும் ஆளுகளுக்கும் பிடிக்கணும்.
ம்
தனியாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு இதில் கைத்தறியில் நெய்கிறது தான் லாபமாக இருக்கும், நெய்ய முடியும்.
ஓகே, மற்ற சேலைக்கும் காரைக்குடி கண்டாங்கி சேலைக்கும் என்ன வித்தியாசம்?
மிஷினு இல்லை மற்ற சேலைன்னா வந்து அவங்க ரேட்டு குறைச்சி கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து அந்த நூலு கொஞ்சம் குவாலிட்டி குறைச்சி எடுப்பாங்க.
ம்
சாயம் போடுற கொடுக்குற இடத்துலையும் அந்த குவாலிட்டி குறைச்சி தருவாங்க.
ம்
நெய்கிறவங்களுக்கு லேபர் கூலியும் குறையா வரும். நம்ம எல்லாமே கொஞ்சம் நல்லா பார்த்து செய்கிறதுனால உழைப்பு நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
விலை கூட வந்துட்டாலுமே அந்த அளவுக்கு தரமாக இருக்கும்.
ஓகே.
ரெண்டு கைத்தறியாக இருக்கிறதுனால நெய்கிறவங்களுக்கு லேபர் கூட வரும்.
ம்
இதையே மிஷினில் போட்டோம்னா இது கைத்தறியில் நெய்கிறதுக்கு ஒரு சேலை நெய்கிறதுக்கு நாலு நாள் மூணு நாள் ஆகும்.
ம் ஓகே.
மிஷினில் செஞ்சோம்னா ஒரே ஒரு மிஷினில் ஒரே ஒரு நாளைக்கு நாலு சேலையெல்லாம் நெஞ்சிருவாங்க.
ம் ம்
அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த சேலையோட அடக்கம் குறையும். அவங்க மிஷினில் நெய்கிறவங்க ரேட்டு குறைச்சி கொடுப்பாங்க.
இப்போ நம்ம முழுக்க முழுக்க ஒரு காரைக்குடி கண்டாங்கி சேலைனா என்னெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி இப்போ பேசிடலாம். காரைக்குடி கண்டாங்கி சேலையோட மொத்த அளவு எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு மீட்டரு?
மொத்தம் மொத்தம் அஞ்சரை மீட்டர் நல்லா சுத்தமாக இருக்கும்.
ம்.
வெளியில் பவர் லூம் தரையை எடுத்தோம்னா அஞ்சு பத்து அஞ்சு இருபது தான் இருக்கும் மீட்டருங்கிறது.
ம், ம், ம்.
இது அஞ்சரை மீட்டர் நல்லா சுத்தமாக இருக்கும்.
ம்.
ஆறு கஜம்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே.
ஆறு கஜம் அஞ்சரை மீட்டர் நல்லா தெளிவாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த உயரம் வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருக்கும்.
நாற்பத்தெட்டு இன்ச்சு.
நாற்பத்தெட்டு இன்ச்சு ஃபுல்லாக இருக்கும். ஐம்பது இன்ச்சு வைப்போம்.
ம்.
அது வைக்கிறதுல கொஞ்சம் சுர சுருங்கும்.
ம்.
அது நாற்பத்தெட்டு இன்ச்சு நல்லா கிடைக்கும்.
ம்.
இதே பவர் லூம்னா வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அந்த அளவு தான் கிடைக்கும் இந்த உயரம்.
ஓகே. இதுல என்ன மாதிரி கலர்லாம் இருக்கும்? காரைக்குடி கண்டாங்கி சேலைலாம் இந்த கலர்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படிங்கிறது இந்த ரெட்டிஸு ரெட்டிஸ்ங்கிற அந்த அந்த சிகப்பு பார்டரில் வருது இல்லை, அந்த பார்டரில் உள்ளது இது மெயின் கலர்.
ஆ, ஓகே, ஓகே. ஆ.
அது மாதிரி இந்த அந்த தறியில் உள்ள ப்ளூ கலரும்பாங்க, அது ஒரு கலரு.
ஆ. ஆ. ம்.
இது ஒரு கிரீன், இது பச்சை.
ம், ம்.
அப்புறம் கேபிள் அரக்குன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
இதெல்லாம் பாஸ்டா போக போகிற கலர் எல்லாமே.
ம், ம். இதுல என்ன மாதிரி டிசைன்லாம் போடுவீங்க?
இதில் வந்து இந்த நாங்கள் இப்போ நெய்கிறது பூராமே தாளம்பூ கரைன்னு சொல்லிட்டு இந்த கரையில் மட்டுமே வந்து அந்த டெம்பிள் வரும் பாருங்க, அதை எடுத்துக்கோங்க.
ம், ம்.
அந்த டெம்பிள் டிசைன் வரும்.
ஆ. ம்.
உடல்ல வந்து அந்த சின்ன சின்ன பூவாக போ போட்டிருப்போம்.
ம், ம்.
இது வந்து பெரும்பாலுமே கொஞ்சம் வயசானவங்க தான் கட்டுவாங்க.
ஓகே.
ஆமாம், அப்படிங்கிற அவங்களுக்கு உடல்ல வந்து ரொம்ப டிசைனுக்கு வந்து கசகசம்னு இருந்தால் எடுக்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
நெருக்கமாக டிசைன் இல்லாமல் சும்மா ஒரு சின்ன பூ மாதிரி தான் போடுவோம்.
ம். ம்.
இதுல ஃபுல் டிசைனும் போட்டும் செய்யலாம். அந்த மாதிரி நெஞ்சோம்னா கொஞ்சம் அந்த படித்தவங்க வயச குறைஞ்சவங்க கட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அந்த
இப்ப யாராவது எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொன்னா அதுவும் இதுல பண்ணலாமா?
ஆ அது செய்யலாம். அதுக்கு வேணா கொஞ்சம் ஆமாம் வேலைக்குள்ள ரேட்டு கொஞ்சம் கூட வரும்.
ஆனா வேலைப்பளு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஏன்னா அவங்க கேட்குற கலரு இதில் ரெடி பண்ணி தரணும். இந்த குறைஞ்சது இது ரெடி பண்ணுறோம்னா இருபது சேலை பதினஞ்சு சேலைக்கு தான் நம்ம ரெடி பண்ணுறோம்.
ம், ம். ஓகே.
அப்படிங்கையில அவங்களுக்கு எத்தனை சேலை வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல வேணுங்கன்னா செஞ்சலாம், செஞ்சு தரணும்.
ம், ம்.
ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு சேலை பத்து சேலை சொன்னாங்கன்னா அவங்க கேட்கறது செய்யலாம்.
ம்.
இல்லை குறைச்சி வேணும்னா நம்ம கிட்ட இருக்கிறதுல எடுத்துக்கலாம்.
ம். சில சேலை எல்லாம் பாத்தீங்கன்னா பார்டர் வந்து வித்தியாசமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி காரைக்குடி கண்டாங்கி சேலையிலும் பார்டருக்குன்னு ஏதாவது தனியா டிசைன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதான் இந்த டெம்பிள்ங்கிறதான் இந்த டெம்பிள்.
இந்த டெம்பிள்ங்கிறது தான் மோஸ்ட்லி.
ஆமாம், அதுதான் இது. இது நம்ம இந்த சைடில் தயாரிக்கிறது இந்த டெம்பிள் மட்டும்தான்.
ம்.
மற்ற ஒரு சில ஏரியாக்கள்ல இந்த பார்டர்ல வந்து இந்த பூ யானை எல்லாமே போட்டு எல்லாமே வரும்.
ம், ம்.
அதுவும் இருக்கு. அது வேற ஏரியால தான் தயாராகுது.
ம், ம்.
நம்ம இந்த ஏரியால வந்து இந்த ஒன்று தான், இந்த டெம்பிள் தான் மெயின். உடல்ல வந்து அந்த டிசைனும் சின்ன சின்ன புட்டா அந்த கலர்கள்லாம் மாறும், அவ்வளோதான்.
இப்ப புவிசார் குறியீடுன்னு ஒண்ணு வழங்கியிருக்காங்க, இதனால ஏதாவது பயனடைஞ்சிருக்கீங்களா?
புவிசார் குடியேறினா அதாவது நம்மளுடைய தரம் வந்து நமக்கு மட்டுமே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு.
ம்.
நம்ம இந்த காரைக்குடினா அந்த காரைக்குடி சுற்றி உள்ள சின்ன சின்ன ஊர்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ இது தே கொடுத்ததுனால எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால சரி இந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த மாதிரி உழைப்பு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது.
ம். ம், ம்.
அது ஒரு லாபம். இந்த உற்பத்தி பண்ணோம்னா கூட விற்கிறதுக்கு லாபம் உங்களுக்கு.
இதுல என்ன மாதிரி பருத்தி ரகம் யூஸ் பண்றீங்க, நூல் இதெல்லாம்?
இதுல பருத்திலேயே முதல் தரமான நூல்னு சொல்லி விஆர்சி வரதராஜா கொம்புன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அதான் யூஸ் பண்றோம்.
ஓகே.
அதான் தான் நமக்கு பருத்திலேயே முதல் குவாலிட்டிங்கிறது அதுதான் வரதராஜா கொம்புங்கிறது.
ம், ம். ஆனா இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பருத்தி விலை, அந்த நூல் விலை ரொம்ப அதிகமாயிருச்சு, அதனால ரொம்ப தொழில் பாதிப்படையுது, அந்த மாதிரி சம்பவம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அந்த மாதிரி?
இல்லை, அதெல்லாம் உண்மைதான். இது வந்து தங்க ரேட்டு மாதிரி தான்.
ம்.
ஒவ்வொரு மாசமுமே அஞ்சாம் தேதி மார்க்கெட் வைப்பாங்க.
ம், ம்.
அப்படிங்கையில நம்ம நாலாம் தேதி மூணாம் தேதி எல்லாம் நூல் கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ இந்த மாசம் உள்ளதுக்கு இந்த மாசத்துக்கு கொடுத்துருவாங்க.
ம்.
அடுத்த மாசம் அஞ்சாம் தேதிக்கு விலை எவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏழு எட்டுல தான் நமக்கு கொடுப்பாங்க.
ம்.
அப்படிங்கிற இந்த மாசம் எடுத்ததை விட கூடும் குறையும். அந்த மாசத்துக்கு என்ன ரேட்டோ அதுதான் அப்படியே கொடுக்கணும் வாங்கணும்.
ம். இப்ப இந்த நூலு வந்து இந்த சாயெல்லாம் போடுறீங்களா, அதெல்லாம் என்ன மாதிரி முறைகள் பின்பற்றுறீங்க?
அது வேற ஆளுங்க செய்யறது. அது பூராமே கெமிக்கல் தான். கெமிக்கல் ஐட்டம் நம்ம இதுல சாதாரண இயற்கை முறைப்படி செஞ்சோம்னா சாயம் போயிடும்.
ஆ, கெமிக்கல் அந்த மாதிரி இருக்கு.
அது வெளிப்படையா சொல்லணும்னு போகத்தான் செய்யும்.
ம், ம். அது துவைக்க துவைக்க அந்த மாதிரி போயிடும். ம்.
ஆனா கெமிக்கல் கலந்து போட்டாதான் வந்து பாயில் நல்லா ஹீட் பண்ணி செய்யணும்.
ம், ம்.
நல்லா பாயில் பண்ணி செஞ்சாதான் இந்த காய அந்த நூல்ல வந்து அந்த சாயம் இறங்குனது விடாது.
ம்.
அப்படிங்கையில அதுக்கு தகுந்தாப்புல செஞ்சாதான் நல்லா இருக்கும். அந்த கழிவு தண்ணியெல்லாம் வெளியில நிறைய தண்ணி செலவாகும் சாயம் போடுறப்ப.
ம், ம், ம். அது வெளியில தண்ணியோட ம- கலந்துடக்கூடாது அந்த மாதிரி.
இப்போ கலந்து போடாதுங்கிறது ரொம்ப தான் வந்து பொல்யூஷன் இதுல இருந்து வந்து அதை நிறைய தான் நிறுத்திட்டாங்க.
ம். ம், ம்.
அதனால இப்ப நம்ம காரைக்குடியில வந்து அந்த சாயம் எல்லாம் போடுறது இல்லை.
ஓகே.
பெரிய பெரிய அப்படி போடுறதா இருந்தாலுமே ரொம்ப செலவாகும். இந்த சாயப்பட்டறைக்கு வந்து அந்த சாய தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்றதுக்கு ஒரு ரெண்டு மிஷின் செட் பண்ணணும்.
ம். ஆமா. ஆ.
அந்த மிஷினை செட் பண்ணி ஒரு மிஷின்ல இருந்து அப்புறம் இன்னொரு மிஷினுக்கு வரையில அதையும் பார்ப்பாங்க.
ம், ம்.
அதுல இருந்து அப்புறம் அந்த கொஞ்சம் கூட அதுல உள்ள கழிவெல்லாம் நீக்கிட்டு தான் வெளியில போற மாதிரி செய்யணும்.
ம், ம்.
அப்படி செய்யறதுன்னா பற்ற வச்சு நிலம் நடத்தலாம். அப்படி ரொம்ப எல்லாம் விட்டுட்டாங்க, குறைஞ்சிருச்சு.
இப்ப ரொம்ப கொ- குறைஞ்சிருச்சு.
இப்போ நாங்களே வெளியூர்ல போடுறாங்க, கோயம்புத்தூர், அந்த மதுரை, திண்டுக்கல் அந்த சைட்ல போடுறவங்களுக்கு தான் ஆர்டர் கொடுத்து அப்படியே வாங்கிட்டு இருக்கோம்.
ம். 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 நீங்க நெசவு தொழில் பண்றதுக்கும் மிஷின்ல பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
கையில வந்து கைத்தறியில நெஞ்சோம்னா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம கட்டுறதுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆனாலுமே நல்லாவும் இருக்கும், சாயமும் கேரண்டியாகவும் இருக்கும்.
ம். ம்.
இதே மிஷின்ல போட்டோம்னா அந்த நூல் வந்து சேர்க்கறது வந்து குறைச்சி சேர்ப்பாங்க.
ம்.
நூலுமே குவாலிட்டி குறைச்சி இது இருக்கும். அப்படிங்கிற ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் தண்ணியில போட்டோம்னா கொஞ்சம் சேலை சுருங்கும்.
ம், ம். ம்.
சாயம் குவாலிட்டி கம்மியா இருக்கிறதுனால ஒரு நாலு துவையல் துவைச்சோம்னா அப்படியே லைட்டா வெளுத்த மாதிரி வரும்.
ஓகே.
நம்ம உழைப்புமே நம்ம நூல் சேர்க்கறதுல இதுல நூல் எண்ணிக்கை கூட சேர்ப்போம். இப்போ கைத்தறிங்கில நாலாயிரத்தி அறுநூத்தம்பது இலை ஏற்றுவோம்.
ம். ஓகே.
மிஷின்லனா ஒரு மூவாயிரத்தி சில்லறை இலை தான் ஏற்றுவாங்க. ஒரு ஐநூறு அறுநூறு இலை குறைச்சி ஏற்றுவாங்க.
ம். ம்.
அப்படிங்கிற அதுக்குள்ள அந்த துவைக்க துவைக்க வந்து அப்படி சுருங்கும்.
ம், ம்.
ரெண்டாவது குவாலிட்டியான சாயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். எத்தனை துவையலுக்குமே தாங்கும்.
ம், ம்.
சாயம் குறைச்சி போட போட வந்து நாளாக நாளாக கொஞ்சம் இதாகும், இந்த சாயம் விட போகும்.
ஒரு சேலை நெய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இது கையிலேயே நெய்யறதுனால குறைஞ்சது நல்லா வேலை பார்த்தாலே மூணு நாள் ஆயிரும்.
குறைஞ்சது.
ஆமாம்,
நல்லா நீங்க அனுபவசாலியா இருந்தா கூட மூணு நாள் எடுக்கும்.
மூணு நாள் ஆகும்.
ம்.
இல்லை கொஞ்சம் அப்படியே மெதுவாக நெஞ்சோம்னா நாலு நாள் ஆகும்.
ஓகே.
மூணு நாள் குறைச்சி நெய்யறது கடுசாதான் இருக்கும்.
ஓகே. ஒரு சேலை நெஞ்ச பிறகு அதுல என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நேரடியா மார்க்கெட்ல கொடுத்துருவீங்களா அந்த மாதிரிலாம்?
ஆமாம், அந்த அது சேலை எடுத்து அது வேற மாதிரி ஒரு இந்த முந்தியில வந்து ஒரு முடிச்சு போடுவோம். இந்த பட்டு சேலையில் வர்ற மாதிரி முடியணும்.
ஓகே. ஆமா, ஆமா. ஆ.
அப்புறம் அந்த கடைக்கு கொடுக்குறதுக்குன்ட்டு ஒரு மடிப்பு ஒரு ஃபினிஷிங்காக செய்வோம்.
ம், ம்.
மடித்து ஒரு மாதிரி ஒரு மிஷின் ஒன்று இருக்குது, அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்படியே கடைக்கு நெஞ்சிட்டோம்னா அப்புறம் ரொம்ப வேலை இல்லை.
அவ்வளவுதான். ம், ம்.
நெய்யறதுக்கு முன்னால்தான் நிறைய வேலை பார்க்கணும்.
ம்.
நெஞ்சு எடுத்த பிறகு நம்ம நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்காது.